பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக புரட்டாசி மாத பலன்கள் வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரம்.
நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம். இந்த வருஷத்துக்கு பேரு விசுவாச வருஷம். புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது 17/9/2025. பொன் ஆப்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படிம்பாங்க. அப்படியேற்பட்ட உயர்ந்த கிழமையான புதன்கிழமையில இந்த புரட்டாசி மாதம் பிறக்குது. இந்த புரட்டாசி மாதம் முடியக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 17/10/2025 அன்னைக்கு முடியுது. புரட்டாசி அப்படின்றது பெருமாளுக்கு உகந்த மாதம். இந்த புரட்டாசி சனிக்கிழமை பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க எல்லாருமே விரதங்கள் இருப்பாங்க. யாருக்கு? எம்பெருமான் நாராயணனுக்கு விரதம் இருப்பாங்க. இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்தளவுக்கு நாராயணனை சரணாகதி அடையிறவங்களுக்கு கண்டிப்பா நல்லது நடக்கும் அப்படின்றது அவங்க பரிபூர்ணமா நம்புறாங்க. இந்த புரட்டாசி சனிக்கிழமை நாமே இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல உள்ள ஏதாவது எம்பெருமான் நாராயணன் திருக்கோயில்களுக்கு, மெட்ராஸ்ல இருக்கீங்களா திருவல்லிக்கேணி, பக்கத்துல திருப்பதி, திருவள்ளூர் வைத்திய வீரராகவர், கும்போணம் பக்கத்துல ஒப்பில்லா அப்பன், உப்பிலியப்பன், இதை மாதிரி வைணவ ஸ்தலங்கள் இருக்கு. அதே போல ஸ்ரீரங்கம் இருக்கு. 108 வைணவ ஸ்தலங்கள் இருக்கு. 108 வைணவ ஸ்தலங்களும் பாடல் பெற்ற ஸ்தலங்கள். இந்த 30 நாளுமே பொறுத்தளவுக்கு நாம ஏதாவது ஒரு வைணவ கோயில்களுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை போயிட்டு வந்தோம் அப்படின்னாக்க, நாராயணனை சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு இந்த மாதம் வெற்றி மாதமா இருக்குமா? கண்டிப்பா வெற்றி மாதமாவே இருக்கும். சரி சாமி, இந்த மாசத்துல என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்றத பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னாக்க 21/9/2025 மகாலய அமாவாசை. 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை வருது. 22/9/2025 திங்கக்கிழமை நவராத்திரி உற்சவம். 9 பெண் தெய்வங்களுக்கும் 9 நாளும் விசேஷ வழிபாடுகள் செய்து, அதே போல ஒவ்வொரு தெய்வம், அது பெண் தெய்வங்கள் எல்லா தெய்வங்களையும் துர்கா, சரஸ்வதி, இவங்க எல்லாரையும் வழிபடக்கூடிய கால் அப்படின்றது அந்த நவராத்திரி. 30/9/2025 அஷ்டமி. அதுலேயே புனிதமான அஷ்டமி துர்கா அஷ்டமி. நாட்டை காக்கக்கூடியவளும் நாட்டை அழிக்கக்கூடியவளும் நாட்டுகளை சத்துருக்களை வதம் பண்ணக்கூடியவளும் துர்கா அஷ்டமி. 1/10/2025 சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. ஆயுத பூஜை அப்படின்றது கொண்டாடக்கூடிய தினம் அப்படின்ற பார்த்தாக்க 1/10/2025. 2/10/2025 உகந்த கிழமை வியாழக்கிழமை. அன்னைக்கு விஜயதசமி.
சூப்பரானது. அதுக்கு அடுத்தது 3/10/2025 கௌரி விரதம். அப்ப இந்த புரட்டாசி மாதம் பார்த்தாலே இறைவனுக்கு உண்டான மாசம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போயாச்சு. சரி, இந்த காலகட்டங்களில் இந்த புரட்டாசி மாசத்துல 17/9/2025லேருந்து 17/10/2025 வரலும் சற்றேறக்குறைய 31 நாள். இந்த புரட்டாசி மாசத்துல பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன நல்லது, என்னென்ன கெடுதல். என்ன சாமி கெடுதல்னு பயமுறுத்துறீங்களே? Prevention is better than cure. வருமுன் காக்கிறதுக்கு தான் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னாக்க விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்தது தான் ஜோதிடம். நம்ம பார்க்கறது இந்த கோல்சார நிலைமையில என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்றத பார்ப்போமா?
கும்பராசி நேயர்கள் அவிட்ட நட்சத்திரம் 3 4 பாதங்களும், சதய நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரம் 1 2 3 பாதங்களும் ஆக இந்த 9 பாதம் கொண்டவர்கள் கும்பராசி நேயர்கள். இந்த கும்பராசி நேயர்கள் உங்களுடைய ராசிநாதன் சனி உங்களுடைய ராசியிலேயே இருந்து ஜென்மச்சனின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை இந்த நிலையில் இருக்கிறது. அங்கே ராகுவும் சேர்ந்திருக்கார். அதனால் உடல்நிலையில் தொல்லைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு, மனநிலையில் தொல்லைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் இருந்த போதிலும் குரு 9ஆம் பார்வையாக பார்த்துட்டே இருந்தார். அதனால் கொஞ்சம் ஓரளவு ஸ்டடி ஆனீங்க. இப்போ பழையபடியும் குரு 8/10/2025 அன்னைக்கு அதிச்சாரம் வாங்கி அவர் கடகத்துக்கு வந்துடுறார். அப்போ அந்த பார்வை பலம் போயிடுது. இதுக்கப்புறமா இந்த மனநிலையெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போது மேலும் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய 10ஆம் இடத்து அதிபதி, அதாவது 10ஆம் இடங்கிறது ஒரு கேந்திரம். அந்த கேந்திரத்தினுடைய அதிபதி அவர் போய் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். 9ஆம் இடம்ங்கிறது திரிகோணஸ்தானம். அந்த திரிகோணஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு கேந்திராதிபத்தியம் பெற்றவர் இன்னொரு திரிகோணத்தில் இருக்கிறது மிக மிக சிறப்பு. அதே போல் சனி சுக்கிரன் உங்களுக்கு 9 கூடிய திரிகோணாதிபதி, அவர் 7ஆம் இடத்துல இருக்கார். அப்போது கேந்திரத்தில் இருக்கார். இந்த அமைப்பு உங்களுக்கு மிகச்சிறப்பு. ரெண்டாவது 8ஆம் இடத்த அதிபதி புதன் 8ஆம் இடத்திலேயே ஆட்சி பெற்றார், உச்சம் பெறார், மூலத்து திரிகோணம் பெறார். இதெல்லாம் இருக்கிறதுனால அபரிமிதமான வருமானத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. இப்போ இதெல்லாம் நல்லபடியாக இருக்கிறதுனால வருமானங்கள் கூடுதலாக வரும், பதவி உயர்வுகள் கிடைக்கும். இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, கும்பராசியை பொறுத்தவரை உங்களுடைய ராசிநாதன் ராசியில் இருக்க சனி பகவான்.
வக்கரகதியில் இருக்கார். ராகுவோட சேர்க்கை, அபரிமிதமான எண்ணங்கள், ஏற்றங்கள், எடுத்த காரியங்களில் அதீதமான வேகம் இருக்கும். பொறுமையாக கடைபிடிப்பது நல்லது. ஏன்னா குருவும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல போயிடுறார். சுப கிரகம்னு சொல்லக்கூடிய, முழுதும் சுபர்னு சொல்லக்கூடியவர் குரு. அவர் உங்களுடைய ராசி எவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருந்தார், இப்போ 6ஆம் இடத்துல போகிறார். புதிய வேலை கிடைக்கும், வேலை மாற்றங்கள் கிடைக்கும். ஏன்னா 2ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல போகிறதும் 11ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல போகிறதும் வேலை நிமித்தமாக உங்களுக்கு பொருள் அதிகமாக வரக்கூடிய, அதாவது பணம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பும், 2ஆம் இடத்தையே குரு பார்க்குறார். தனஸ்தானத்தை தன காரகனே பார்க்கறதுனால பண வரவிற்கு பஞ்சமில்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா சப்தமத்தில் கேது இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பின்னடைவு இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் நிச்சயமான பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 8ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது, மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஷேர் மார்க்கெட்டில் திடீர் பணம் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ஏன்னா 5ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கார். 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அதிபதி 9க்கு 12ன்னு சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துல இருந்தாலும் பரிவர்த்தன யோகத்தில் ஆட்சி பெற்றிருக்கார். அதாவது சுக்கிரன் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும். எடுத்த காரியத்தில் நிச்சயமான வெற்றி இருக்கும். வெளிநாடு வெளியூர் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு செவ்வாய், அதாவது 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 3, 10இன் அதிபதினு சொல்லக்கூடியவரும், சூரியன் 8ஆம் அதிபதி, அதாவது 7ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல போய் இருந்து என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்துவார்னு நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. ராசிநாதன் சனி பகவானுக்கு விசேஷ பார்வைகள் உண்டு. மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார். எப்பொழுதுமே குரு பார்த்த இடம் நல்லபடியாக இருக்கும், சனி பார்த்த இடம் பாழாகக்கூடிய தன்மையும் உண்டு அப்படின்றது நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்போ முயற்சி ஸ்தானத்தை மூணாம் பார்வையாக சனி பகவான் பார்க்குறார். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி அடையிறதுக்கு கொஞ்சம் கால தாமதமாகும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த தாமதமாகும். ஆனால் முயற்சி ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் இருந்துக்கிட்டு சதசப்தமத்தில் பார்க்கறதுனால கால தாமதம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர உங்களுடைய ராசியுடைய ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். கணவன் மனைவி ஒற்றுமையில் சில ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்யோன்யத்தில் சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் உங்களுடைய தொழில் பார்ட்னராக இருக்கக்கூடியவங்களோட கருத்து வேறுபாடுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்களில் கும்பராசி என்பர்கள் யார்கிட்ட பேசினாலும் எச்சரிக்கையாக பேசணும், யார்கிட்ட வாதம் செய்தாலும் எச்சரிக்கையாக வாதம் செய்யணும். ஏன்னா அது உங்களுக்கு எதிராகவே திரும்பக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசியிலேயே ராகு இருக்கிறதுனால உடல்நல தொந்தரவுகள், இருதய தொடர்புடைய உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
ஸோ பார்த்தோம்னாக்க மொத்தத்தில் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய மாதம்னு சொல்லலாமா? சொல்லலாம். இருந்தாலும் இந்த 17/9/2025 17/10/2025 நாட்களில் சந்திராசிரம தினங்கள் என்னென்னைக்கு அப்படின்றதையும், அதே போல் கிடைக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் குறையக்கூடிய காரணம், ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை என்றால் கிடைக்கக்கூடிய பலன்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படி குறைந்தாக்க என்ன தெய்வத்தை வணங்கணும் அப்படின்றத பற்றி டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. இப்போது சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை சந்திராஷ்டம தினங்கள்னு சொல்லுவோம். அந்த சந்திரன்னா மனோகாரகன், அதாவது மனசுக்கு அதிபதி. அப்போ அவர் 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கிற போது உங்களுக்கு நன்மையாக தெரிகிறதெல்லாம் தீமையாகவும், தீமையாக தெரிகிறதெல்லாம் நன்மையாகவும் மாற்றி நினைக்கக்கூடிய எண்ணங்கள் உண்டாகும். அப்போது நல்லதுன்னு நினச்சி செய்வீங்க, அது கெடுதலாக போயிடும். அதனால தான் அந்த சந்திராஷ்டம தினங்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா 3 காரணங்கள். ஒன்று, சுபகாரியங்கள் எதுவாவது உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் செய்யணுமா சந்திராஷ்டம தினங்கள் செய்யக்கூடாது. அதே போல் புதிய முயற்சிகள் ஏதாவது எடுக்கிறீங்கன்னா அந்த புதிய முயற்சிகளை அன்னைக்கு செய்ய வேண்டாம். இது ரெண்டையும் தவிர்த்து வேறு நாளை மாற்றிக்க முடியும். அதே போல் பிரயாணம் அப்படிங்கிறது சில விஷயங்களுக்கு அவசியம் போய்த்தான் ஆகணுங்கிற சூழ்நிலை இருக்கும். அப்போது அதை தவிர்க்க முடியாது. அதை மாத்திரம் மாற்றி வைக்க முடியாது. அப்படிங்கிற காரணத்துக்காக அந்த மாற்றி வைக்க முடியும்னா மாற்றி வச்சுக்கிறோங்க, அதுதான் நல்லது, சால சிறந்தது. மாற்றி வைக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கிறவங்க அந்த நாளில் கொஞ்சம் பாலோ தயிரோ அந்த போகிற நேரத்துக்கு அருந்திட்டு போனீங்கன்னா அதனால் வரக்கூடிய விளைவுகள் நீங்கும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது. அதனால் கொஞ்சம்தான் குறைவாகும், மாற்றி வச்சுக்க முடிஞ்சால் நல்லது. அதையும் இந்த 3 காரியங்களையும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த 3 காரியங்களையும் தவிர்க்கிறது நல்லது. இதில் பிரயாணத்தை மாத்திரம் தவிர்க்க முடியாதனால அது மாதிரி செய்துக்க வேண்டியது. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தேதி வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லப்போனால் 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:14 தொடங்குறது. அது கண்டினியூவாக 22/9/2025 திங்கட்கிழமை, 23/9/2025 செவ்வாய்க்கிழமை, 24/9/2025 புதன்கிழமை அதிகாலை 3:20 வரைக்கும் இருக்குது. ஆக இந்த நாட்களை வந்து தவிர்க்கிறது மிக மிக அவசியம். மேலும் இப்போ நாங்கள் சொன்னதெல்லாம் வந்து கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறோம். இன்றைய கிரக நிலை சஞ்சரிக்கிற நிலையை வச்சு தான் நாங்கள் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன்லாம் எங்களுக்கு தெரியாது. அப்போது அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, இந்த புரட்டாசி மாத்தையில் வந்து நீங்கள் பெருங்குளம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சோரநாத பெருமாள்னு ஒரு பெருமாள் கோயில் இருக்கிறது. அந்த பெருமாளுக்கு வந்து இன்னொரு பேர் மாயக்கூத்தர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்போ அந்த பெருங்குளம் சோரநாத பெருமாளை போய் சனிக்கிழமை அன்னைக்கு போய் வழிபடுங்க. அதனால் இந்த மாதத்தில் வரக்கூடிய நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் அதை விளக்கி நன்மைகள் செய்யக்கூடியவராக இருப்பார். அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க, சந்தோஷமாக இருக்கலாம். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, கும்பராசியை பொறுத்தவரை பார்த்தீர்களேயானால் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும், மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஏன்னா சனி ராகுவனுடைய காம்பினேஷன், வக்ரகதியில் இருக்கக்கூடிய ராசிநாதன், அதனால் மென்டல் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கும், இருக்கும் இடத்தை விட்டு ஷிஃப்ட் பண்ண வேண்டி இருக்கும், அதாவது டிரான்ஸ்ஃபர் ஆகும். புதிய வேலை, புதிய மாற்றங்கள், ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதுசாக வந்து வெளிநாடு வெளியூர் போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். தொழிலில் வந்து பார்த்தீங்களேனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் தொழிலில் வந்து லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கம்மி. பணவரவு நல்லபடியாக சீராக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எல்லா விதமான ஏற்றங்களும் இந்த மாதம், அதாவது விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதத்தில் இருந்தாலும் ஏழரை சனி ஜென்ம சனி போயின்னு இருக்கிறதுனால மனக்குழப்பங்களும் கொஞ்சம் மன அழுத்தமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுக்கு 85% ஏற்றம் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.